Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம மகன்யாஸில் செமையான கலெக்ஷன்ஸ், புது வெரைட்டிஸ் ஆஃப் கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி ஒன்று பார்க்க போகிறோம். ஸோ ரெண்டு வெரைட்டிஸ் ஆஃப் சாரீ சாஃப்ட் சில்க்லேயே பார்க்க போகிறோம். இன்றைக்கி எல்லாமே சாஃப்ட் சில்க் தான், பட் ரெண்டு வெரைட்டிஸ் இன்றைக்கி நம்ம ஃபோக்கஸ் பண்ண போகிறோங்க. இது வந்து சாஃப்ட் சில்க்லேயே பாந்தினி கலெக்ஷன்ஸ் ஃபைவ் தௌசண்ட் ரேஞ்சஸில் வரக்கூடியது. ஃபோர் தௌசண்ட் ரேஞ்சஸில் வரக்கூடிய இந்த சாரீ பைத்தானிக் கலெக்ஷன். ஸோ ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா செம்ம ட்ரெண்டியான ஒரு கலெக்ஷன்ஸ், இப்போ நல்லா பீக்கில் இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி ஆஃப் சாரீஸ் தான். ஸோ வாங்க இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றத ஒவ்வொன்றா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பைத்தானிக் பார்த்துருவோம். ஸோ பைத்தானிக் அப்படின்னும் போது உங்களுக்கு கலர்ஃபுல்லான இந்த ஜரி கொடுத்துருப்பாங்க சாரீ ஃபுல்லாமே. ஸோ அழகான ஒரு லுக் இருக்கும். பார்டர்லேயும் சரி சாரீ உள்ளக்கையும் சரி நல்லா கலர்ஃபுல்லான ஒரு கிராண்ட்னஸான ஒரு ஜரி. இங்கே பாருங்கள் சாரீ ஃபுல்லாக எப்படி இருக்குன்னு. இது வந்து முந்தானை. ஸோ பைத்தானிக்கில் நம்ம நிறையா ரா சில்க்லலாம் நிறையா வெரைட்டிஸ் பார்த்துருப்போம். பட் வந்து சாஃப்ட் சில்கில் நம்ம மகன்யாஸில் கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். ஸோ பயங்கர சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தான இருக்குது. ஸோ எவ்வளோ டிசைன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். யானை இருக்குது, மானோட டிசைன் இருக்குது, சாரீ ஃபுல்லாமே வந்து கிளி design, floral design, peacock design, so எல்லாமே கொண்டு வந்திருக்காங்க ஒரு சாரியில். ஸோ இது வந்து முந்தானை. ஆ காட்டுங்க ப்ளவுஸு. இது வந்து ப்ளவுஸு. ஸோ உங்களுக்கு வந்து எம்போசிங்காக உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் டிசைன் கொடுத்துருக்காங்க. ப்ளைன் ப்ளவுஸ் கிடையாது, எம்போஸ் டிசைன் வருது. சாரீ ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு டிசைன் இதுதான். சாரியோட ஓவரால் லுக் பாருங்கள். ஓகேண்ணா. ஸோ அதில் இப்போ ரெட் பார்க்கலாம். ரெட் அண்ட் க்ரீன் காம்பினேஷன் ஒரு எப்பிக்கான ஒரு கலர் காம்பினேஷன்னே சொல்லலாம். ஸோ சாரியோட ஓவரால் வியூ பாருங்கள். பயங்கர கிராண்டாக இருக்குது, நல்லா ஷைனிங்காக இருக்குது சாரியை பொறுத்த வரைக்கும். ஸோ இந்த சாரியில் வந்து முந்தானை இது. ஸோ முந்தானையில் பாருங்கள், முந்தானையில் வந் அதே டிசைன் வந்து உங்களுக்கு சாரீ ஃபுல்லாக வந்துடுது. யானையோட உருவம் இருக்குது, மானோட உருவம் இருக்குது. ஸோ அது எல்லாமே வந்து சாரிலையும் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து கிட்ஸுக்கு வந்து அனிமல் தீம் பேஸ்டாலாம் ஒரு பர்த்டே செலிப்ரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு மேட்சப் ஆகிற மாதிரி நீங்கள் இந்த சாரீ ட்ரை பண்ணலாம். ஓகே, சாரீ உள்ள ஃபுல்லாமே அனிமல் பேஸ்டு டிசைன்ஸும் பேர்ட்ஸோட டிசைன்ஸும் வருது அப்படின்றதுனால தீமுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து இதை இந்த சாரீ வியர் பண்ணிக்கலாம். ப்ளவுஸ் பாருங்கள், ப்ளைன் ப்ளவுஸ் இல்லாமல் உங்களுக்கு வந்து எம்போஸ்டு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. சாரீ பார்டர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஜரி பார்டரில் உங்களுக்கு அந்த ப பைத்தானிக் உரிய மாதிரி உங்களுக்கு சாரீ ஃபுல்லாமே கலர்ஃபுல்லாக இருக்குன்னே சொல்லலாம். ஓகேண்ணா. ஸோ பாருங்கள், ஒயிட்டில் நல்லா பர்ஃபெக்டாக தெரியும். ஒயிட் வந்து ரெட் காம்பினேஷன் பாருங்கள். அந்த டிசைன்ஸ் எல்லாமே ரொம்ப பர்ஃபெக்டாக டார்க் ஷேடில் தெரிஞ்சதை விட இந்த ஒயிட் ஷேடில் ரொம்ப அழகாக தெரியும். சாரீ ஃபுல்லாக பாருங்கள், மயில் இருக்குது, பீகாக் இருக்குது, இங்கே வந்து ஃப்ளாரல் டிசைன் இருக்குது. ஸோ சாரீ ஃபுல்லாமே பீகாக் கொடுத்துருக்காங்க. மானோட டிசைன், யானையோட டிசைன் எல்லாம் வரிசையாக உங்களுக்கு வருது. ஸோ ரொம்ப அழகான ஒரு variety of saree, Paithani soft silk saree collection. ஓகேண்ணே. ஸோ ஃபோர் தௌசண்ட் ரேஞ்சஸில் இந்த கலெக்ஷன்ஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க நம்ம மகன்யாஸில். ஸோ ப்ளவுஸ் இது. ஸோ பார்டருக்கு மேட்சாக போகிற மாதிரி முந்தானையும் ப்ளவுஸும் வந்துடுது. ஓகேண்ணே. ஸோ சாஃப்ட் சில்க் அப்படின்னும் போது ஸ்டஃப் வந்து நம்ம கெட்டணும் அப்படின்னாலும் பயங்கர சாஃப்டாக இருக்கும். ஸோ அந்த சாஃப்ட் சில்கில் இப்போ வந்து நம்ம பாந்தினி கலெக்ஷன் பார்க்க போகிறோம். டபுள் சைடு ஜரி பார்டர் வந்துடுது.
ஸோ சாரியோட ஓவரால் வியூ பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். சாரீ கலெக்ஷன் இது ஃபைவ் தௌசண்ட் ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய சாரீ. இது முந்தான, இது பார்டர். சாரீ உள்ள ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பாந்தினி டிசைன் போக உங்களுக்கு அங்கங்கே ஜரியும் வருது. ஸோ சாரியை நல்லா கிராண்டாக காட்டுது. ஓகேண்ணே. இது ப்ளவுஸு. ஓகே, சாரீ வந்து அப்படியே வழுக்கிக்கிட்டு போகுதுங்க. அந்தளவு பயங்கர சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்குது. நம்ம கெட்டினோம் அப்படின்னா பயங்கர சாஃப்டாக நமக்கு ரொம்பவே வந்து கெட்டிருக்கதே தெரியாது, அந்த மாதிரி ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு சாரீ தான். பயங்கர கம்ஃபர்டபுளாக இருக்கக்கூடிய ஒரு ஜோனில் நம்மள இந்த சாரீ வைக்கும். அந்தளவு ரொம்ப அழகாக இருக்குது. அடுத்து ப்ளூ பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய சாரீ பார்த்துடலாம். அதே டிசைன் தாங்க, கலர் மட்டும்தான் உங்களுக்கு மாறுது. சிந்தாமணி ப்ளூவில் இது வந்து முந்தானை. ஸோ கிராண்டாக நல்லா பட்டு சாரீ மாதிரி உங்களுக்கு முந்தானை பார்டர் வந்துடுது. சாரீ உள்ளே தான் உங்களுக்கு பாந்தினி டிசைன் கொடுத்துருக்காங்க. ஓகேண்ணே. ஸோ இந்த வீடியோவில் நம்ம பைத்தானி கலெக்ஷனும் பாந்தினி கலெக்ஷன்ஸும் பார்த்துட்ருக்கோம். இது ப்ளவுஸு. ஓகே, ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது பிங்க் பேக்ரவுண்ட் இருக்கக்கூடிய சாரீ. ஸோ அதே டிசைன்லேயே வந்து நம்ம பிங்க் பார்க்குறோம். பாந்தினிலே சாஃப்ட் சில்க் சாரீ. இது வந்து உங்களுக்கு ஃபைவ் தௌசண்ட் ரேஞ்சஸில் வரும். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ்லேயும் உங்களுக்கு five to ten percentage, five to fifty percentage overall discount இருக்குங்க. இந்த கலெக்ஷன்ஸ்க்கு உங்களுக்கு அஞ்சுலேருந்து பத்து சதவீதம் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கிடைக்கும். ஸோ பெஸ்ட்டு ப்ரைஸில் நீங்கள் கலெக்ஷன்ஸ் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது முந்தான டபுள் சைடு பார்டர் வந்துடும். ஒவ்வொரு சாரீக்கு டிஸ்கவுண்ட் வந்து டிஃபர் ஆகுங்க. இப்போ ஃபைவ் பர்சன்டேஜ் அப்படின்னாலும் நம்ம இந்த சாரியில் ஐயாயிரம் ரூபாய்க்கு ஃபைவ் பர்சன்டேஜ்னா பார்த்துக்கோங்க. நல்ல லாபத்தில் நீங்கள் இந்த சாரீ கலெக்ஷன்ஸாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது முந்தான. ஸோ இது வந்து ப்ளவுஸு. சாரீ உள்ளமே ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இதே டிசைன் வந்துடுது. ஸோ ரொம்ப அழகான வெரைட்டிஸ் ஆஃப் சாரீஸ் இன்றைக்கி நம்ம பார்த்தோம். ஸோ இந்த மாதிரி பெஸ்ட்டு சாரீஸ், பெஸ்ட்டு கலெக்ஷன்ஸ்லாம் வா பார்க்கணும் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வர வேண்டிய இடம் நம்ம Mahanyas விளக்குத்தூணில் இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்ட ஷோரூம். ஸோ கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குது. வாங்க, சாரீ கலெக்ஷன்ஸை நீங்கள் அள்ளிட்டு போங்க. இன்னொரு வீடியோவில் ஒரு புது அப்டேட்ஸ், புது கலெக்ஷன்ஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.